யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஒரு வழியா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களே. நான் தான் இதை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் சேர்ந்ததுல ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ரெண்டு பேரும் எப்பவும் ஹாப்பியா இருங்க.
அதெல்லாம் இருந்துடலாம். இந்த நேரத்துல எனக்காக நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks.
என்னது ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப் பண்ணாரு? அந்த ரவுடி பசங்களை வச்சு அவங்க தங்கச்சி கிட்ட வம்பளுக்க வச்சது நான் தானே தெரிஞ்சா இவர் மறுபடியும் கோவப்பட்டு பிரிஞ்சிருவாரே. ஏய், என்ன ஹெல்ப்
அது அது வந்து யுவன்
என்னன்னு இப்ப சொல்ல போறியா இல்லையா?
சொல்றேன், கோவப்படாதீங்க. அது ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு ராஜேஷோட ஆபீஸ் முன்னாடி உங்க தங்கச்சி கிட்ட ரெண்டு பசங்க வம்பிழுத்தாங்கல்ல,
ஆமா, நான் தான் போய் காப்பாத்தினேன். அது எப்படி உனக்கு தெரியும்?
அது அது வந்து
ஆ, சொல்லாதீங்க. ஏய், இப்ப சொல்ல போறியா இல்லையா?
அந்த ரவுடி பசங்களை ஏற்பாடு பண்ணதே ஆதி சார் தான்.
இப்படி போட்டு விட்டுட்டீங்களேமா. என்ன ஆதி சார் இதெல்லாம்? நீங்க தான் அந்த ரவுடியில ஏற்பாடு பண்ணீங்களா? உங்களையும் உங்க தங்கச்சியும் சேர்த்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு வேற வழி தெரியல. அதான். ஏண்டி அப்ப அந்த ஆசிட் மேட்டர்?
ஆ, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அதை நானும் பண்ணல.
மகா, எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு.
என்ன நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? கண்ணு பாரு, மூக்கு பாரு, வாய் பாருன்ட்டு அதெல்லாம் முடியாது.
என்கிட்ட இருந்து எதையும் மறைக்கிற. இங்க பாரு, என் தங்கச்சி மூஞ்சில ஆசிட் அடிக்க பிளான் பண்ணது ராஜேஷோட அம்மாவா இல்ல இது உங்களோட பிளானா?
ஆ, நாங்களாம் இந்த பிளான் போடல.
உன்னோட பேச்சுல தடுமாற்றம் இருக்கு, என்னன்னு சொல்லு. இப்ப சொல்ல போறியா இல்லையா?
சரி சரி, கத்தாதீங்க, சொல்றேன். அத பண்ணது ராஜேஷோட அம்மாலாம் இல்ல.
அவங்க பண்ணலனா இத வேற யார் பண்ணா?
அவங்க ராஜேஸ்வரி ஆறுமுகம் கிட்ட ஐடியா கேட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா இப்படி ஒரு கொடுமையெல்லாம் நான் எந்த பொண்ணுக்கும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்பிட்டாங்களாம். இத பண்ணது ஆறுமுகமும் ராஜேஸ்வரியும் தான். இதுல ஆன்ட்டிக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
இவ்ளோ விஷயம் தெரிஞ்சும் நீ எதுக்கடி அமைதியா இருந்த? தேவையில்லாம அந்த அம்மா மேல பழிய போட்டிருக்கோம். இதனால ராஜேஷ்க்கும் அவங்க அம்மாவுக்கும் சண்டை வரும்னு உனக்கு தெரியாதா? இது என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. இது உனக்கு எப்படி தெரியும்?
சாந்தி பாட்டி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் என்கிட்ட தான் தெளிவா சொன்னாங்க. நான் தான் வேணும்னே உங்ககிட்ட அப்படி மாத்தி சொல்ல சொன்னேன்.
மகா, யுவன் யுவன் பொறுமையா இருங்க. எதுக்காகமா இப்படி ஒரு பொய்ய சொல்ல சொன்னீங்க? பெத்த மகனையும் அம்மாவையும் பிரிக்கிறது தப்பு இல்ல.
ஆர்த்திக்கு துணையா ராஜேஷ் அவங்க அம்மாவை எதிர்த்து நிற்கும் போது ஆன்ட்டிக்கு புரிய வரும்ல, ஆர்த்தி அவனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு. அதுக்காக தான் இப்படி ஒரு பிளான் போட்டேன்.
தப்பே பண்ணாதவங்க மேல பழிய போடுறது ரொம்ப தவறான விஷயம். ராஜேஷ் கிட்ட போய் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடலாம்.
ஏங்க, அவங்க இந்த தப்பு மட்டும் தான் பண்ணல, ஆனா ஆர்த்திக்கு அவங்க பயங்கரமா டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. வீட்ல வச்சு ஒரு தடவை சுட சுட காஃபிய மூஞ்சில ஊத்திட்டாங்க.
என்ன சொல்ற நீ? ஆர்த்தி மேல காஃபி ஊத்துனாங்களா?
ஆமாங்க, அது மட்டும் இல்ல, அவ மேல திருட்டு பழி போட்டு வெளியே அனுப்ப கூட ட்ரை பண்ணாங்க. இப்ப ஆன்ட்டியை திருத்துறதுக்கு இதை விட்டா வேற வழியே இல்ல. ராஜேஷை விட்டு ஆர்த்தியை பிரிக்கிறதா அவங்களோட நோக்கம். அதுக்காக அவங்க சின்ன சின்னதா ஏதேதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பொய்ய சொன்னேன்.
இந்த பொய் சொன்னதுனால என்ன மாறப்போகுதுன்னு நினைக்கிற?
எப்படியும் ராஜேஷ் இந்த கோவத்தை கொண்டு போய் ஆன்ட்டி கிட்ட காமிச்சிருப்பான். ஆன்ட்டியும் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிடுவாங்கன்னு தோணுது. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாமே சரியாயிரும்.
இதெல்லாம் ஏண்டி இத்தனை நாளா என்கிட்ட சொல்லல? பாவண்டி, அவ சின்ன பொண்ணு, அவளால இதை எப்படி ஃபேஸ் பண்ணிருக்க முடியும்? பாவம் என் தங்கச்சி துடிச்சு போயிருப்பா.
ஏங்க, அதெல்லாம் சரி பண்றதுக்காக தானே இப்படி ஒரு பிளான் பண்ணிருக்கேன். நிச்சயமா சரியாயிரும், நீங்க ஃப்ரீயா விடுங்க.
அப்பா, வந்த இடத்துல எதுக்காக இவ்ளோ கோவப்படுறீங்க? மகமா சொல்றாங்கல்ல, ஃப்ரீயா விடுங்க.
முத முறையா என்ன வெளியே கூட்டிட்டு வந்திருக்கீங்க, இவ்ளோ கோவப்படணுமா? ஃப்ரீயா விடுங்க, எல்லாமே சரியாயிரும். அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
ரெண்டு பேரும் எங்க வந்திருக்கோங்கிறதையே மறந்துட்டு கண்ணால கதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மகமா, இவன் என்ன சார் கூப்பிட்டீங்களா? சரியா போச்சு. சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
என்ன சார், எந்த கிஃப்ட்டும் எடுக்காம கிளம்புறீங்க?
சூர்யாவுக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கலாம்னு வந்தேன். ஒரு பெரிய டெடி பார்த்து ஆல்ரெடி எங்க பேக் பண்ண சொல்லிட்டேன். இந்நேரம் பேக் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் போய் பில் பே பண்ணிட்டு கிளம்புறேன். ம் சரி மேடம், மால்ல இருக்கிற ஒரு ஃப்ளோர் விடாம எல்லா இடமும் சுத்தியாச்சு. உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க இன்னும் செலக்ட் பண்ணல. கொஞ்சம் சீக்கிரம் செலக்ட் பண்ணீங்கன்னா கிளம்பலாம்.
ஏங்க, எனக்கும் டெடி வாங்கி கொடுங்க.
டெடியா? எதுக்குடி?
அது நல்ல புசு புசுன்னு இருக்குமா, கட்டி பிடிச்சு தூங்குறதுக்கு நல்லா இருக்கும்.
அதுக்குதான் நான் இருக்கேன்ல.
மேரேஜ்க்கு அப்புறம் நீங்க இருப்பீங்க, ஆனா இப்போ
இப்போ நான் வர ரெடி தான்.
அப்படியே வந்துட்டாலும் உன்னையும் என்னையும் தனியா ஒரு ரூம்குள்ள விட்டு அடைச்சா கூட நீ எதுவும் பண்ண மாட்ட.
ஏய், ரொம்ப பேசாதடி, அப்புறம் பின் விளைவுகள் வேற மாதிரி இருக்கும்.
அப்படியே இருந்துட்டாலும் போயா.
சரி, உனக்கு எந்த டெடி வேணும்னு செலக்ட் பண்ண, நான் வாங்கி தரேன்.
அட மூன், இது ரொம்ப கியூட்டா இருக்கே.
வாவ், மூன் ரொம்ப அழகா இருக்கு. மகாவுக்கு நிச்சயமா இது ரொம்ப பிடிக்கும். போகும்போது கிஃப்ட் பேக் பண்ணிடலாம்.
இது ரொம்ப அழகா இருக்கே.
என்னடி டெடி செலக்ட் பண்ண போறேன்னு சொன்ன, திரும்ப வந்துட்ட?
இல்ல, இங்க இருக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கல. நம்ம வேற ஃப்ளோர் போலாமா?
அடியே, எல்லா ஃப்ளோரும் சுத்திட்டு கடைசியா தான் இங்க வந்திருக்கோம். திரும்பவும் முதல்ல இருந்தா?
நீ படிச்சு காலம் முழுக்க வருவேன்னு சொன்னா மட்டும் போதாது, உண்மையாவே செய்யணும். ஒரு கால் மணி நேரம் கூட நடக்க மாட்டீங்களா?
எது வந்து மூணு மணி நேரம் ஆகுது, இன்னும் கூட கால் மணி நேரம் நடக்கணுமா? சரி வா, அடுத்து எந்த ஃப்ளோர் போகணும்?
நீங்க அப்படியே போங்க, நான் சொல்றேன்.
ம் சூப்பர்.
ஹலோ தம்பி,
சொல்லுங்க மேடம், என்ன வேணும்?
இந்த மூணு பேக் பண்ணி வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ம் ஓகே மேடம், கொடுங்க. ஏய், என்ன போக சொல்லிட்டு நீ என்னடி பண்ணிட்டு இருக்க? வாடி.
ஆ வரேங்க.
மால் ஃபுல்லா சுத்தி சுத்தி வந்தோம், இன்னும் நீ எதுவுமே வாங்கல.
எனக்கு எதுவுமே பிடிக்கலங்க.
எனது பிடிக்கலையா? இவ்ளோ பெரிய மால்ல எதுவுமே உனக்கு பிடிக்கலையா?
மால் பெருசா இருந்தா திங்ஸ் எல்லாம் பிடிக்கணுமா என்ன? எனக்கு பிடிக்கல.
சரி, ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன்.
அப்பாடா, நம்மளே பில் பே பண்ணி அதை வாங்கிட்டு வரணும்னு நினைச்சோம். கரெக்டா இவரும் கிளம்புறாரு. சரிங்க, போயிட்டு சீக்கிரம் வாங்க. சுத்தி சுத்தி நடந்து கால் ரொம்ப வலிக்குது. ஏங்க சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், வந்து சாப்பிட வாங்க.
போடி, நான் அப்புறம் வரேன்.
ஏங்க என்னாச்சு?
நான் ஒரு முக்கியமான திங்கிங்ல இருக்கேன், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீ போ.
எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம், சாப்பிட வாங்க.
ஒரு தடவை சொன்னா. ரொம்ப நாள் கழிச்சு சாரியில வந்திருக்கேன்.
நான் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அத்தை தான் போற வழி தானே, அப்படியே சாப்பாடு கொடுத்துட்டு போன்னு சொன்னாங்க. நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன். ஓய் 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 அழகோரு பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே.
ஏங்க உங்களை தான் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டேன்.
அதான் கொண்டு வந்து வச்சுட்டேன்ல, நீ கிளம்பு, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஏதோ திங்கிங்ல இருக்கீங்க, அப்படியே உட்கார்ந்து யோசிச்சுட்டு சாப்பிடாம இருந்துருவீங்க. அதனால நீங்க சாப்பிட்டுட்டு உங்க ஒர்க்க பாருங்க.
ஏய், அதான் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றேன்ல, இப்ப நான் பக்கத்துல வந்தா உனக்கு தான் பிரச்சனை.
எனக்கா? எனக்கு என்ன பிரச்சனை ஆகும்?
வழக்கத்தை விட சாரியெல்லாம் ரொம்ப அழகா இருக்கா.
ஆ, அதுக்கு?
சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறவன சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டு வெறியேத்துற.
யோ, நான் சாப்பாடு சாப்பிடவான்னு சொன்னேன்.
ஆனா என் காதுல அப்படி விழலையே, ஏதோ என்னையே சாப்பிடவாடான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
எப்பா சாமி, நான் கோயிலுக்கு போகணும், என்ன ஆள விடு. நீ சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டாட்டி எனக்கு என்ன? உள்ள எடுத்து வச்சிருக்கேன், நான் கிளம்புறேன்.
ஏய் ஈரடி, எங்க பயந்து ஓடுற?
எது எது பயமா? எனக்கா?
ஆமா, நான் பேசுனதுல பயந்து தானே ஓடுறேன்.
நாங்கெல்லாம் புளியவே மோரத்தால் அடிச்சு ஓட விடுவோம், எங்ககிட்டயே வா.
ஓ, கொட்டை எடுத்துதா எடுக்காததா?
நான் குழம்புல போடுற புளிய சொல்லல, காட்டுல இருக்கோம்ல அந்த புளிய சொன்னேன், டைகர்.
ஓ அப்படி, உனக்கு தான் பயம் இல்லைல்ல, அப்போ என் பக்கத்துலயே நில்லு.
எனக்கு என்ன பயம்? அதெல்லாம் நான் எவ்வளவு நேரம் வேணாலும் நிப்பேன்.
அப்படியா? சரி, என் கண்ணை பார்த்துட்டே ஒரு பத்து நிமிஷம் நில்லு, நீ பயந்தங்கோலி இல்லைன்னு ஒத்துக்கிறேன்.
பத்து நிமிஷம் என்ன, பத்து மணி நேரம் கூட நிப்பேன்.
நீ பத்து மணி நேரம் நின்று பாக்குற அளவுக்கு நான் ஸ்மார்ட்டான ஆள் தான், இல்லைன்னு சொல்லல. பட் எனக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இல்ல. சோ பத்து நிமிஷம் ஓகே.
உனை அள்ளித்தானே உயிர் நூலில் கோர்ப்பேன், உயிர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்பேன்.
ஆ பார்த்தது போதும், நான் கிளம்புறேன். நீங்க சாப்பாடு மட்டும் எடுத்து வச்சு சாப்பிட்டுருங்க.
ஏம்மா என் அழகுல மயங்கி இங்க ஏதாவது நடந்துருமோன்னு பயமா இருக்கா என்ன?
ம் மண்ணாங்கட்டி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. விடுங்க. நான் வரும்போது ஏதோ சீரியஸா திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்னடானா இப்படி நடந்துக்கிறீங்க?
அது ஒர்க், இது லவ், ரெண்டும் வேற வேற டிபார்ட்மெண்ட்.
சரி, என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
அது ஒண்ணும் இல்ல, நான் சொன்னா நீ ஷாக் ஆயிருவ.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு சொல்லுங்க, நான் ஷாக் ஆகுறேனா இல்லையான்னு அப்புறம் பார்க்கலாம்.
கயல் உயிரோட இருக்காங்க.
என்னங்க சொல்றீங்க? கயல் உயிரோட இருக்காங்களா? அது எப்படி பாசிபிள் ஆகும்? ஏங்க, அவங்க இறந்ததுதான் அவங்க வீட்ல இருக்கிற எல்லாருமே பார்த்தாங்கல்ல, அது எப்படி பாசிபிள் ஆகும்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
எப்படின்னா தெரியாது, ஆனா உயிரோட இருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அதைத்தான் சொல்லுது. இப்போ அவங்க எங்க இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிட்டா என்ன நடந்துச்சுங்கிற விவரத்தையும் முழுசா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஏங்க இவ்ளோ பெரிய விஷயத்த இவ்ளோ ஈஸியா சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்ப அதை நினைச்சுதான் ஒரே டென்ஷனா இருக்கேன். அந்த பிரின்சிபலை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக கல்பனாவை ஸ்பையா அவங்க வீட்டுக்குள்ளேயே அனுப்பினேன். அங்க எந்த தடையும் கிடைக்கல. அவங்களோட அம்மா தான் அங்க இருக்காங்க. கயல் தான் அங்க இருக்காங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா அதுவும் நடக்கல. இப்ப கயல் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், இதோட கேஸ் க்ளோஸ்ட். இது வரைக்கும் நான் எடுத்த கேஸ்லயே இவ்ளோ டிலே பண்ணது இந்த கேஸ் மட்டும்தான். அதனால இதை முடிச்சாதான் எனக்கு நிம்மதியா தூக்கமே வரும்.
நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க நினைக்கிற மாதிரியே எல்லாமே நடக்கும். சீக்கிரமா கயல் கிடைச்சிருவாங்க. இந்த குடும்பத்தோட ஆணி வேற அவங்க. அவங்க உயிரோட இருக்காங்கிறத நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் இப்ப அப்படிதான் இருக்கு. அவங்க சீக்கிரமா கிடைச்சிட்டா இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம்.
அதெல்லாம் எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
இப்படி பேசும்போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது. Thanks.
ஐயோ மடையா, லவர்ஸ்குள்ள இப்படி thanks எல்லாம் சொல்லக்கூடாது.
வேற என்ன சொல்லணும்?
I love யூன்னு சொல்லி ஹக் பண்ணணும்.
ஓ, பண்ணிட்டா போச்சு.
ஐயோ சும்மா சொன்ன சும்மா சொன்னேன். நான் இப்ப கோயிலுக்கு போகணும், அதனால அப்புறமா பாத்துக்கலாம். நான் வரேன். ஏங்க, நமக்கு குழந்தை நல்லபடியா பிறக்கும்ல?
நீ எதுக்கு பயப்படுற? அதெல்லாம் குழந்தை நல்லபடியா தான் பிறக்கும்.
நாள் ஆக ஆக ரொம்ப பயமா இருக்கு.
இது எல்லாத்துக்கும் இருக்கிற யூஸ்வலான பயம் தானே, உனக்கு தெரியாதா? லட்சு வயசுல இருக்கும்போது இதெல்லாம் ஃபீல் பண்ணிருப்பல்ல.
ஆமா, ஆனா கீர்த்தியும் அம்மாவும் பக்கத்துலயே இருப்பாங்க, அதனால ரொம்ப பயமெல்லாம் இருக்காது.
ஏன் பிரியா, அம்மாவை ரொம்ப தேடுறீங்க போல. நான் வேணா உன்னை கொண்டு போய் விட்டுட்டு வரட்டுமா?
ஆ, அதெல்லாம் வேண்டாம்.
ஏமா நீ தான் அம்மாவை ரொம்ப தேடுறியே.
அவங்க கூட இருக்கணும்னு ஆசையா தான் இருக்கு, ஆனா உங்களை விட்டு என்னால பிரிஞ்சிருக்க முடியாதே.
சரி, நீ பிரிஞ்செல்லாம் இருக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நாள் அம்மா வீட்டுல தங்கிட்டு வரணும்னா தங்கிட்டு வா, நான் வேணா கொண்டு போய் விடுறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் உங்க கூடயே இருக்கேன்.
நீ எங்க இருக்க ஆசைப்படுறியோ அங்கேயே இருக்கலாம். சரி, உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
கிஃப்டா? என்னது?
கண்ணை மூடு, கொடுக்குறேன்.
ஏங்க என்னன்னு சொல்லுங்க.
ஏய், கண்ணை மூடுறி.
நீங்க டீ போட்டு கூப்பிடும் போது தாங்க பொண்டாட்டியாவே உணர்றேன்.
<laughs> கண்ணை மூடுறி.
ஏங்க என்னன்னு கேட்டு சீக்கிரம் கொடுங்க.
போரு போரு கொடுக்குறேன்.
ஏங்க என்ன பண்றீங்க?
இரவின் போர்வை என்னை சூழ்ந்து மெல்ல மெல்ல மூடும்
அட போருடி, ஒரே நிமிஷம் முடிஞ்சது. இருடி.
கொலுசு போட்டு விட்டுட்டீங்கல்ல, விடுங்கங்க.
தாழ்ந்து விடியலை தேடினேன் உன்னிடம் வா பெண்ணே.
ஏங்க கூசுது, விடுங்க.
பாதமெங்கும் சாவின் ரணங்கள், நரகமாகும் காதல் கணங்கள். ஒரு முறை மடியிலே உறங்குவேன் வா பெண்ணே.
கை இன்னும் பில்டப்பா கையில கொடுத்திருந்தா நானே போட்டிருப்பேன்ல.
என் பொண்டாட்டிக்கு நான் போட்டு விடக்கூடாதா?
தாமதி
அதெல்லாம் போட்டு விடலாம், ஆனா கால்ல கிஸ் பண்றதா கொஞ்சம் ஓவரா இருக்கு. கூசுதுன்னு சொல்றேன்ல, விடாம கிஸ் பண்ணிட்டே இருக்கீங்க.
அதெல்லாம் அப்படிதான். சரி, கொலுசு பிடிச்சிருக்கா இல்லையா?
சுத்தி சலங்க வச்சு நடக்கும் போது ஜல்ல ஜல்லன்னு மோகினி பிசாசு மாதிரியே கேட்கும். சிம்பிளா அழகா வாங்கிருக்கலாம்ல.
இத வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல கை நிறைய வளையல் போடுறது எதுக்காக?
குழந்தைக்கு நல்லா சத்தம் கேட்கணுங்கிறதுக்காக கை நிறைய வளையல் போடுவாங்க.
அதேதான், இந்த கொலுசு சத்தமும் என் குழந்தை காதுல கேட்டுட்டே இருக்கணும்.
பாரா,
நீ பிரெக்னெண்டா இருக்கிற வரைக்கும் மட்டும் போட்டா போதும், அதுக்கப்புறம் கழட்டி வச்சுக்கோ.
பரவாயில்லைங்க, அழகா தான் இருக்கு, நான் போட்டுக்கிறேன். குழந்தைக்கு நல்லா காது ஷார்ப்பா கேட்கணுங்கிறதுக்காக பொண்டாட்டிக்கு கொலுசு போட்டு விட்டாலும் நீங்களா தான் இருப்பீங்க. அப்போ இது என் மேல உள்ள அன்புல செய்யல.
அப்படிலாம் இல்ல, எனக்கு நீதான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் குழந்தை.
ஆ, நம்பிட்டேன். ஏங்க குழந்தை நல்லபடியா பிறக்கும்ல? வீட்டுல அத்தை ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க.
ஏன் உங்களுக்கு இல்லையா?
எனக்கும் இருக்கு, எப்பண்டா இவனை கையில ஏந்துவோன்னு.
இவனா? இவள். எனக்கு மறுபடியும் ஒரு குட்டி மினி ராக் ஸ்டார் தான் வேணும்.
இல்ல இல்ல, எனக்கு குட்டி அருண் தான் வேணும்.
இல்ல, எனக்கு மினி ராக் ஸ்டார் தான் வேணும்.
எனக்கு குட்டி அருண் தான் வேணும். ஓகே, நமக்குள்ள சண்டை வேண்டாம். இப்போதைக்கு குட்டி அருண், மூணாவதா வேணா ஒரு மினி ராக்ஸ்டார் பெத்து தரேன்.
ஒவ்வொரு கணமும் தவணை முறையில் மரணம் நிகழும். அருகில் வாராயோ விரல்கள் தாராயோ நீ.
ஏங்க ஐயோ, இப்படி எப்படி செலுப்பீங்க? விடுங்க.
ஏய், இந்த சாரில ஒரு மார்க்கமா அழகா இருக்குடி.
ஆ, இருந்துட்டு போறேன். சரி விடுங்க.
ஏய், என்ன பேசிமா, ப்ளீஸ் டி.
ஐயோ, நீ வேற நேரங்காலம் புரியாம கொஞ்சம் பெட்ல பாரு.
அட, என்ன ஒரு அதிசயம், சூர்யா குட்டி இன்னைக்கு இங்கதான் தூங்குறானா?
சத்தம் போடாம பேசுங்க. எந்திரிச்சிட்டானா அழுது அப்பாவை கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவான்.
மாம்ஸ் எங்க? அவர் இல்லாம இவன் தூங்க மாட்டானே.
என்னன்னு தெரியல, வெளியே போயிட்டு வந்தாரு. வந்து சூர்யாவை நல்லா தூங்க வச்சுட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு.
என்ன கொடுத்துட்டு போயிட்டாரா? எங்க?
கைலனியும் கிருஷ்ணா அண்ணாவும் முன்னாடி இருந்தாங்கல்ல, அந்த ரூம்ல தான் உட்காந்துட்டு இருக்காரு. வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை கூட சரியா பேசல, முகத்தை நிமிந்து கூட பார்க்கல. ரொம்ப வருத்தத்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். கையில நீ ஞாபகம் வந்திருக்கும், அதான் அங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
இந்த ஆள் என்னை கழட்டி விட்டுட்டு தனியா வெளியே போகும்போது யோசிச்சேன், ஏதோ ஒரு பஞ்சாயத்து வரப்போகுதுன்னு.
பஞ்சாயத்தா? என்ன பிரச்சனை?
நாங்க பீச்சுக்கு போயிருந்தோம்ல, அங்க கைலக்கா மாதிரியே யாரையோ பார்த்தாராம். இன்னைக்கு நான் காலையில கால் பண்ணும்போது கூட அங்கதான் இருந்தாரு. இந்த பொண்ணை தேடி திரும்பவும் பீச்சுக்கு போயிருக்காரு. அது எல்லாமே அவரோட கற்பனை. அது எப்படி ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்க முடியும்?
ஒருவேளை அண்ணன் பார்த்துருக்கலாம்ல.
அப்படிலாம் இருக்க சான்ஸே இல்ல. யாரோ ஒரு பொண்ணு கைலக்கா மாதிரி எப்படி இருக்க முடியும்? எனக்கு என்னமோ எல்லாமே இந்த ஆளோட கற்பனை நினைக்கிறேன். கைலக்காவை நினைச்சு நினைச்சு இந்த ஆள் ஃபீல் பண்ணி கடைசியில பைத்தியமாவே மாறிட்டு இருக்காரு. இத்தனை நாளா போட்டோ பார்த்து பேசிட்டு இருந்தாரு. இப்போ அவங்கள மாதிரியே யாரோ இருக்காங்கன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாரு போல. இப்படியே போனா சரிப்பட்டு வராது. இரு, நான் அந்த ஆளை கவனிச்சுட்டு வரேன்.
எத்தனை இரவு உனக்காக விழித்திருந்தே, உறங்காமல் தவித்திருந்தே, விண்மீன்கள் எரித்திருந்தே. எத்தனை நிலவை உனக்காக வெறுத்திருந்தே.
யோ மாம்சு, யோ. ம் சொல்லு ஆதி, இந்த ரூம்ல என்ன பண்ற? ஏண்டா எங்க ரூம்ல நான் இருக்கேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை? இந்த ரூம்ல உனக்கும் கைலாக்காக்கும் நிறைய நினைவுகள் இருக்கு. அதை நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டே இருக்குங்கிறதுக்காக தான் உன்னை ரூம் மாதிரி தங்க சொன்னோம். இந்த ரூமை விட்டுட்டு வெளியே வா மாம்சு. நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத எங்களால பார்க்க முடியாது. பெர்சி சொன்னா வந்ததுல இருந்தே உன் முகம் சரியில்லைன்னு. இன்னைக்கு என்னாச்சு? நான் சொன்னது கரெக்டு தானே? அங்க எந்த பொண்ணுமே வந்திருக்காது. கைலாக்கா மாதிரி எந்த பொண்ணும் இல்ல. அது உன்னோட கற்பனை. இல்லடா, அந்த பொண்ணு வந்தா. எது உன் கனவுல வந்தாளா? ஆதி, நிஜத்துல அந்த பொண்ணு வந்தா. பாக்குறதுக்கு என்னோட கயல் மாதிரியே இருக்கா. ஆனா அவளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பொண்ணு அந்த நிலைமையில பார்த்ததுல இருந்து என்னமோ தெரியல, என் இதயம் வேகமா துடிச்சிட்டே இருக்கு. அந்த பொண்ணு அந்த நிலைமையில பார்த்ததுல இருந்து என்னோட ஹார்ட் பீட் வேகமா துடிக்குது. என்னன்னு தெரியல ஆதி, ஒரு மாதிரி குழப்பமா இருக்கு. எனக்கு என்னோட கயல் ஞாபகம் அதிகமா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கைலக்கா மாதிரி வேற ஒரு பொண்ணா? அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்ல. நீ சொல்றது உண்மையா பொய்யான்னு நானே நேர்ல வந்து பாக்குறேன். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு ரெடியாரு. பீச்சுக்கு அந்த பொண்ணு வருவா, நம்மளும் போலாம். ஓ, நீ இவ்ளோ கான்பிடென்ட்டா சொல்றத பார்த்தா உண்மையாவே அந்த பொண்ணு கைலக்கா மாதிரி இருந்துச்சா? பாக்குறதுக்கு கயல் மாதிரி இருக்கா. ஆனா அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஹோமால இருக்கா. கண்ணு மட்டும்தான் அசையும், காது கேட்கும், வேற எந்த உணர்ச்சியுமே இல்ல. அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. அக்கா மாதிரி இருந்ததும் அந்த பொண்ணு மேல உனக்கு ஒரு சிம்பத்தி ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் இவ்ளோ ஃபீல் பண்றேன். சரி, நாளைக்கு போய் பாத்துக்கலாம். அந்த பொண்ணு சீக்கிரமா குணமடையணும். கயல் முகஜாடையில இருக்கிறனால அந்த பொண்ணு அந்த நிலைமையில இருக்கிறத என்னால பார்க்க முடியல.
அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். ரகு கிட்ட இதை பத்தி பேசலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்கிற? ஐயோயோ, அவசரப்பட்டு அப்படி எதுவும் பண்ணிடாத. நீ சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. கொஞ்ச நாளா கையிலக்காவை நினைச்சு தனியா பேசிட்டுலாம் சுத்தினியா, அதான் எனக்கே டவுட்டா இருக்கு. நான் வந்து அந்த பொண்ணு உண்மையாவே இருக்கா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரகு கிட்ட எல்லாம் பேசிக்கலாம். நாளைக்கு வந்து நேர்ல பாப்பேன், அப்ப தெரியும். ம், பாக்குறேன் பாக்குறேன். சரி மாம்சு, இந்த ரூமை விட்டு வெளியே வா. நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. காலையில போய் பாத்துக்கலாம். நான் வரேன்டா. சூர்யா அழுதா மட்டும் கூப்பிடு. கொஞ்ச நேரம் எங்கேயே இருக்கேன். கையில பாத்துட்டே இருக்கணும் போல இருக்கு. என்னது, கையில பாத்துட்டே இருக்க போறியா? ஆமாடா, நீ இங்கிருந்து கிளம்பு, அப்பதான் அவ வருவா. மாம்சு புரியல, அக்கா வருவானா என்ன சொல்ல வர? டேய், நீ இங்கிருந்து கிளம்புடா. நான் நினைச்சா அவ என் கண்ணு முன்னாடி வந்து நிப்பா. என்கிட்ட அன்பா நாலு வார்த்தை பேசுவா. அவ மடியில படுத்து என்ன தூங்க வைப்பா. கன்ஃபார்ம் இந்த ஆளை இப்படியே விட்டா நிச்சயமா பைத்தியம் பிடிச்சிரும். யோ, முதல்ல வெளியே வாயா. இல்ல ஆதி, நான் வரல, நீ போ. நான் என்னோட கையில கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. நீ கிளம்பு ஆதி. யோ பைத்தியமா நீ, இந்த ரூமை விட்டு வெளியே வா. சும்மா எப்ப பார்த்தாலும் கயல் கயல் கயல்னு. என் அக்கா இறந்தது எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஆனா நீ பண்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன்னை இப்படியே விட்டா ஏதாவது மந்திரவாதியை கூட்டிட்டு வந்து என் கையிலக்காவோட ஆவிய நீயே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலும் வந்துருவ. அட, இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. என்னது நல்ல ஐடியாவா? கடல் நீரும் உப்புதான், கண்ணீரும் உப்புதான். உன்கிட்ட பேச வந்தல, அது என்னோட தப்பு தான். ஆமா, இப்ப எதுக்கு இந்த பஞ்சு? அது சும்மா இன்ஸ்டால பார்த்தேன், அதான் அடிச்சு விட்டேன். இப்ப அதெல்லாம் விடு. நீங்க உட்காந்து புலம்பிட்டு இருக்காம ஒழுங்கா எந்திரிச்சு வா. நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம், எல்லாம் சரியாயிரும். டேய், நான் நார்மலா தான் இருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதா? மாதிரிலாம் இல்ல, இப்படியே இருந்தேன்னா கன்ஃபார்மே பண்ணிடுவேன். கையிலக்கா தெரியுறாங்கிற, அவகிட்ட பேசுறேங்கிற, இதெல்லாம் சொன்னா எல்லாருமே உன்னை இப்படிதான் நினைப்பாங்க. ஆதி, என்னோட ஃபீலிங்ஸ்லாம் உனக்கு புரியாது. என்னோட காதல் மொத்தமும் என்னோட கயல் தான். அவ என்னோட மூச்சு காதலையும் உணர்வுகளையும் கலந்துருக்கா. அவளை நினைக்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது ஆதி. ஐயோ புரியுது, ஆனா உன்னை பார்க்க எனக்கும் கஷ்டமா இருக்கு. நீ ஃபீல் பண்ணாம இரு, எல்லாமே மாறிடும். சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் காலையில மறந்துடாத, அந்த பொண்ணு யாரு என்னன்னு பார்த்து அந்த பொண்ணுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் கிடைக்கிற மாதிரி பண்ணணும். சரி சரி, நீ அதை பத்திலாம் திங்க் பண்ணாத, பாத்துக்கலாம் விடு.